என்னுடைய உயிரினும் மேலான உத்தம தலைவர் ஐயா பாரிவேந்தர் இளைவேந்தர் அவர்களை வணங்கி, தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நூற்றி பதினெட்டாவது தேவபூஜை விழாவும் அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழாவும் மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவையும் மருது சகோதரர்களின் இருநூத்தி இருபத்தி நாலாவது வீர வணக்க விழாவையும் முப்பெரும் விழாவாக இன்றைக்கு வெகு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையினுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் ஜாக்குவார் நாதன் அவர்களே, சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய திறமையை மட்டுமே முன்னிறுத்தி இன்றைக்கு சமூகத்திலே சிறு கலைத்துறையிலே தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இரு ஜாம்பவான்கள் அன்பு சகோதரர் இயக்குனர் சமூக சீர்திருத்த இயக்குனர் மோகன்ஜி அவர்களே, சின்ன துறையிலே ஒரே அவர் மாதிரிதான். அவருடைய முதலீடு என்னவென்று சொன்னால் அவருடைய திறமை மட்டுமே, அவருடைய திறமையை மட்டுமே முன்னிறுத்தி கையில் எடுத்து இன்றைக்கு சமூகத்திலே பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இன்றைக்கு இந்தியாவில பெரியவர்கள் முதல் குழந்தைகள் முதல் இளைஞர்கள் முதல் அத்தனை பேர் மனதிலும் இடம் பிடித்து இன்றைக்கு கூல் சுரேஷ் என்ற பெயரை நிலைநிறுத்தி தன்னுடைய திறமையின் அடிப்படையில் வளர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் கூல் கூல் சுரேஷ் அவர்களை, இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கக்கூடிய பெரியவர்களை, அன்பு தாய்மார்களை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபார குடிமக்களை, காவல்துறை நண்பர்களை, பத்திரிகையாளர் நண்பர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இனிய காலை பொழுது நிலை என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சாதிய தலைவர் அல்ல, சாதித்த தலைவர். இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரை தெளிவா தெரிஞ்சுக்கணும். முத்துராமலிங்க தேவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேவர் சமுதாயத்திற்காக உண்டான தலைவர் என்று பல்வேறு மூடர்கள் அவர்கள் அவர்களை தவறாக இன்றைக்கு சமூகத்தில் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சாதித்த தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். நம்முடைய தேசம், இந்திய தேசம் ஆங்கிலேயரிடம் அடிமையாக இருந்த போது வீறு கொண்டு எழுந்து மங்களத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஐ என் ஏ என்று சொல்லக்கூடிய இந்திய தேசிய ராணுவத்தை நிறுவிய போது அந்த இந்திய தேசிய ராணுவத்திற்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு தோளோடு தோளாக நின்று இந்திய தேசிய ராணுவத்திலே கிட்டத்தட்ட முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்த, தேவர் சமுதாயத்தை சார்ந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே பிறந்த மூன்றாயிரம் இளைஞர்களை இந்த தேச விடுதலைக்காக தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் இந்திய தேசிய ராணுவத்திற்கு அனுப்பி வைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். வெள்ளையனிடம் துப்பாக்கி ஏந்தி போரிட்ட போது இந்திய தேசிய ராணுவத்திலே பணியாற்றிய ஒரு ஒரு ராணுவ வீரனும் ஒரு கையிலே பாயும் புலிக்கொடியும் மறு கையிலே துப்பாக்கியும் கையில் ஏந்தி ஆங்கிலேயனை அடித்து விரட்டி இன்றைக்கு இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும். இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபார குடிமக்கள் இன்றைக்கு நீங்கள் சுதந்திரமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள், சொந்தமாக வீடு அத்தனையும் இன்றைக்கு வாகன வசதிகள் அத்தனையும் இன்றைக்கு இருக்கு என்று சொன்னால், நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு முக்கிய பங்கு வகித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். கிட்டத்தட்ட தேவர் ஜெயந்தி விழாவிற்கு நேற்றைக்கு நாங்க பசும்பொன் போயிட்டு வந்தோம். அதான் இன்னைக்கு கொஞ்சம் காலையில் லேட் ஆயிடுச்சு. தொடர்ந்து நேற்றுக்கு நான் போயிட்டு வந்தது முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு. பத்து வயசுல இருந்து ஓராண்டு கூட தவற விடாம தொடர்ச்சியாக முப்பத்தைந்து ஆண்டு காலம் தேவர் ஜெயந்தி விழாவிற்கு சென்று சென்று வந்து கொண்டிருக்கிறேன். அருமை சகோதரர் ஜாக்வார் ஜாக்வார் அவர்கள் ஒரு சமூக சிந்தனை உடையவர். இன்றைக்கு அவரை யூடியூப் சேனல்ல தன்னை ஒரு யூடியூபர் என்று காமிச்சிட்டு இருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே என்னோடு மக்கள் போராட்டத்தில் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டவர் அன்பு சகோதரர் ஜாக்வார்நாதன் அவர்கள்.
அவருக்கு அழைப்பு என்னோட கேட்பாரு. நாங்க எங்களுடைய கட்சியின் சார்பாக, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக போராட்டம் அறிவிச்சோம்னா அவருக்கு செய்தி கிடைச்ச உடனே எங்க கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அங்க வராங்களோ இல்லையோ, எம்எல்ஏ கேட்டு முன்னாடி ஜாக்குவார் வந்து நிற்பாரு. இந்த போராட்டத்துல நான் வந்து பங்கெடுத்துக்கிறேன், முதலா நிற்பாரு, முதலா நிற்பாரு, கடைசி வரைக்கும் இருந்து போகக்கூடிய ஒரு நபர். உண்மையிலே மன மகிழ்ச்சியோடு அவர் வருடம் வருடம் இந்த பகுதியிலே தேவர் ஜெயந்தி விழாவை சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிறார். மென்மேலும் அவர் வளர்ந்து வருவதற்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். செய்தி.